நன்றாக நம் கலை வாழ்க, குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது சிலம்பத்தோடைய மான் கொம்போடைய சலாம் வரிசை. பார்த்தீங்கன்னா இது வந்து பேர் மான் கொம்பு. இது இன்னொரு பரிபாசை இதுக்கு உண்டு. இது என்னென்னா மடுவு அப்படின்பாங்க. மடுவுனா ஆயத்தால் தாக்குனா ஆழமாக பதியும். இப்போ ஏரி குளங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நடுப்பகுதி பார்த்தீங்கன்னா மடுவாக இருக்கும், ஆழமாக இருக்கிறதுக்காக அந்த கிராமத்தில் சொல்லுவாங்கன்னா மடுப்பகுதி போகாத மாதிரி சொல்லுவாங்க. மடுவுன்னா ஆழமான பகுதி அப்படின்னு அர்த்தம். இந்த ஆயத்தால் தாக்குனா ஆழமாக காயம் ஏற்படுதுங்கிறனால இது பேர் இன்னொரு பேர் பரிபாஷையில் மடுவு அப்படின்னு பேர் உண்டு. இந்த சிலம்ப ம மடுவுடைய எப்படி சலாம் வைக்கிறது அப்படின்னு பார்ப்போம் வாங்க.